எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. வாயுபுத்திரன் மகிமைகள் அப்படின்ற சுந்தரகாண்ட கதையில் இப்போ நம்ம 32வது எபிசோடில் இருக்கோம். இப்போ நம்ம கதைக்கு போகலாம். அக்ஷயகுமாரன் இறந்த செய்தியை தாயான மண்டோதரிக்கிடம் எட்டிய பொழுது அவள் கதறிய கதறல் அன்று ராமனிடமிருந்து பிரித்து சீதையை ராவணன் கடத்தி கொண்டு சென்ற பொழுது அந்த சீதை கதறிய கதறலை ஒத்திருந்தது. அக்ஷயகுமாரன் அண்ணனான தன்னை தனியே விட்டு சென்றான் என்ற செய்தி இந்திரஜித்தின் செவிகளையும் வந்தடைந்தது. நம்ப மறுத்தான் அவன். இல்லை, இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. எப்பேற்பட்ட மாவீரன் என்னுடைய அண்ணன், அவனை போய் ஒரு சாதாரண குரங்கு கொண்டு இருக்குமா? இருக்கவே இருக்காது. இது ஏதோ தவறான செய்தியாகத்தான் இருக்கணும் என்று நினைத்தவனுக்கு மண்டோதரியின் கதறல் உண்மையை ஊர்ஜிதம் செய்தது. அவ்வளவுதான். அவன் விழிகள் நெருப்பு துண்டங்களாக மாறின. கட்டுக்கடங்காத சினத்தில் அவன் கட்டுமஸ்தான உடலும் நடுங்கியது. நேரே தந்தையான ராவணனிடம் சென்றான். அக்ஷயனின் பிரிவில் ராவணனும் வருந்திக் கொண்டிருப்பதை கண்டான். அவனுக்கு ஆறுதல் சொல்வதற்கு பதில் அவனது செயல்பாடுகளை சாடத் துவங்கினான் இந்திரஜித். தந்தையே, இப்பொழுது என்ன லாபம்? எதிரியோடைய பலத்தை குறைச்சி மதிப்பிட்டது யாருடைய தப்பு? எப்போ அவ்வளோ பராக்கிரமசாலியான சம்புமாலியும் நம்மளுடைய பஞ்ச சேனாதிபதிகளும் ஒத்தர் பின்னாடி ஒத்தரா அந்த குரங்கால உயிரை இழந்தாலோ அப்பவே நீங்க முழிச்சுட்டு இருக்க வேண்டாமா? இது சாதாரண குரங்கு இல்லை. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவருடைய சக்தி எல்லாத்தையும் திரட்டி ஒரு உருவமாக்கி நம்ம எதிரிகளான தேவர்கள் இங்கே அனுப்பி வச்சிருக்கான்னு நீங்கள் புரிஞ்சுட்டு இருக்க வேண்டாமா? நம்ம பக்கம் முதல் இழப்பு உண்டாக வச்சே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருந்தா இப்போ இவ்வளோ பெரிய இழப்பெல்லாம் நம்ம சந்திச்சிருக்கவே வேண்டாம் தந்தையே. அந்த குரங்கோட வீரதீரத்தை எல்லாம் இத்தனை நேரமாக வேடிக்கை பார்த்துட்டு இப்போ புலம்புறதால யாருக்கு என்ன லாபம்? என்னுடைய தம்பியோடைய மரணத்துக்கும் நமக்கு நேர்ந்த மொத்த அழிவுக்கும் நான் அந்த குரங்க பழி வாங்காமல் விடமாட்டேன். போகிறேன், இப்போவே போய் அந்த குரங்கோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டி அந்த குரங்க தர தரன்னு பிடிச்சி இழுத்துண்டு வரேன். தனது கோபத்தையும் சோகத்தையும் கொட்டி தீர்த்துவிட்டு இந்திரஜித் 4 வகை படைகள் அணிவகுக்க நானா விதமான ஆயுதங்களையும் சேகரித்து கொண்டு அசோகவனத்தை நோக்கி புறப்பட்டான்.
அசோகவன பிரதேசம் முழுவதும் உயிரற்ற உடல்களாலும் உடைந்து போன தேர்களாலும் நிரம்பி இருப்பதை பார்த்த இந்திரஜித்தின் கோபம் எரிமலையானது. அக்ஷயகுமரனின் பிண்டம் கிடந்த இடத்தை பார்த்ததும் அவனது கண்களில் இருந்து தாரை தாரையாக தண்ணீர் வழிந்தது. ஐயோ தம்பி என்று பெருங்குரல் எடுத்து கதறியவன் தாழாத துக்கத்தினால் மயங்கி சாய்ந்தான். இவன் அலறிய குரலில் ஆஸ்வாசமாய் அமர்ந்திருந்த அனுமன் சற்றே நிமிர்ந்தான். ஓ, இவன் தான் இந்திரஜித்துன்னு நினைக்கிறேன். செத்து போன அக்ஷயகுமாரனோட மரணத்துக்கு பழி தீக்கிறதுக்கு இப்ப வந்திருக்கான் போல இருக்கு. வரட்டும், நான் இவனையும் இன்னைக்கு அழிச்சிடுறேன். அப்பத்தான் ராவணனுடைய பலம் ஆட்டம் காணும். அதுக்கப்புறம் தன்னால சீதையை கொண்டு போய் ராமன் கிட்ட ஒப்படைப்பான் என்று எண்ணி இந்திரஜித்தின் தாக்குதலை சந்திக்க தயாரானான் அனுமன். இதற்குள் சுதாரித்து கொண்டு எழுந்த இந்திரஜித் தன் எதிரே எதுவும் நடவாதது போல தோரண வாயிலின் மீது தோரணையோடு அமர்ந்திருக்கும் அனுமனை கண்டான். இந்திரஜித்தின் கோபம் இப்பொழுது அணை உடைந்த காட்டாறு போல பொங்கி பிரவாகத்திது. ஊழிக்காற்றின் உக்கரமாய் அவன் செயலில் இறங்கினான். அனுமனை கொல்ல தனது 4 படைகளையும் ஏவினான். ஆனால் அந்த 4 படைகளுமே அனுமனை சந்திக்க தீர்மானித்தான். அந்த 4 படைகளுமே அனுமனால் நலிவையே கண்டன. அதனால் இந்திரஜித் தனியாகவே அனுமனை சந்திக்க தீர்மானித்தான். ஏ வானரமே, நீ பெரிய வீரன்னு சந்தேகம் இல்லை. ஆனா இன்னியோட உன் ஆயுள் முடிய போறதுன்றதுல ஒரு சந்தேகமும் இல்லை. உனக்கு என் கையால தான் மரணம். ஆவேசமாய் பேசிய இந்திரஜித்தை அனுமனும் கோபத்தோடு பார்த்தான். ஏ அரக்கனே, உங்க கொடுமைக்கும் வாழ்நாளுக்கும் தான் இறுதி நேரம் நெருங்கிட்டு இருக்குது. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப கூட இந்த பொருளை உன்னுடைய உயிர் உன் சகோதரனுக்கு துணையா போகத்தான் போறது. நீ தயாரா இருந்துக்கோ. எத்தனை ஆயுதம் எடுத்துட்டு வந்தாலும் உன்னால என்னை ஒன்றும் செய்ய முடியாது. என் தோள் முன்னாடி உன் கையில இருக்கிற அந்த வாளும் வீண் தான். வா வா, வந்து என்னோட மோதி பாரு. அனுமனின் அரைக்கூவல் இந்திரஜித்தின் தன்மானத்தை உசுப்பி விடுவது போலவே இருந்தது. உன்னுடைய அசட்டு துணிச்சல்ல இப்பவே அழிச்சி காமிக்கிறேன் பாரு.
பெருங்கூச்சலோடு இந்திரஜித் சரமரியாக அம்புகளை அனுமன் மேல் ஏவினான். ஆவேசம் அடைந்த அனுமன் தனது உருவத்தை மேலும் மேலும் பெரிதாக்கிக் கொண்டான். அதை கண்டு செய்வதறியாத இந்திரஜித் சற்று நேரம் திகைத்து நின்று திகைப்பு அடைந்தான். இருந்தாலும் சளைக்காமல் அம்பு மழையை அனுமன் மீது தொடரலானான். அனுமன் தனது நீண்ட பெரிய கைகளினால் அவற்றை அனாயாசமாக அப்புறப்படுத்தினான். பிறகு இந்திரஜித்தின் தேரில் குதித்தவன் அவன் கையில் இருந்த வில்லை பிடுங்கி கண் இமைக்கும் நேரத்தில் அதை உடைத்தெறிந்தான். இப்பொழுது இந்திரனை ஜெயித்து அவனிடமிருந்து தான் அபகரித்து வைத்துள்ள இந்திரனுடைய வில்லை கொண்டு அனுமனை தாக்கினான் இந்திரஜித். அந்த தாக்குதலில் அனுமனே சற்று தளர்ந்து தான் போனான். பிறகு ஒருவாறாக தன்னை சமாளித்துக் கொண்டு ஒரு பெரிய மரத்தை வேரோடு பிடுங்கினான். அதை கொண்டு இந்திரஜித் செலுத்திய அம்புகளை அப்புறப்படுத்தி கொண்டே அவன் மகுடத்தின் மீது தன் முழு பலத்துடன் ஓங்கி அடித்தான். செயலற்று போனான் இந்திரஜித். அவன் உடலில் இருந்து குருதி வெள்ளம் பெருகியது. அத்தனையும் சமாளித்து எழுந்தவன் மீண்டும் அம்புகளை அனுமன் மீது மழையாக வர்ஷித்தான். அதை கண்டு அனுமனின் சீற்றம் மென்மேலும் பொங்கியது. ராமபாணத்தின் வேகத்தோடு இந்திரஜித்தின் தேரை நெருங்கி அதை அப்படியே வான வீதியில் ஒரே கணத்தில் தூக்கி எறிந்தான் அனுமன். ரத்தம் பெருக கீழே மண்ணில் வந்து விழுந்தான் இந்திரஜித். அப்படி அவன் கீழே பூமியை நெருங்குவதற்கு முன் அனுமன் அங்கிருந்த தேர்ப்படைகளை எல்லாம் மொத்தமாக அடித்து முடித்தான். வேறு தேர் ஏறி போர் செய்ய முடியாதவனாய் வலிமை எல்லாவற்றையும் இழந்தும் நின்ற இந்திரஜித் மற்றுமோர் உபாயமே இல்லாமல் மகத்துவம் நிறைந்த அந்த அஸ்திரத்தை அனுமன் மீது பிரயோகிக்க இப்பொழுது தீர்மானித்தான். இதோட இந்த எபிசோடு முடிகிறது. அடுத்த எபிசோடை நம்ம அடுத்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். Malathy Ragavan, Kanchipuram.